கோயில் திருப்பதிகம் பாடல் பத்து. தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னை சங்கரா ஆர்கொலா சதுரர் அந்தமொன்று இல்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றது ஒன்று என்பார். சிந்தையே கோயில் கொண்ட எம்பெருமான் திருப்பெருந்துறை உறை சிவனே எந்தையே ஈசா உடலிடம் கொண்டாய் யான் இதற்கு இலன் ஓர் கைமாறே. என்னுடைய அர்த்தம், அடியனது உள்ளத்தையே கோயிலாக கொண்டு உரைகின்ற எம் தலைவனே திருப்பெருந்துறை சிவனே, உன்னை எனக்கு ஈந்தாய், அதற்கு ஈடாக என்னை நீ ஏற்று அருளினாய். சங்கரா, நம் இருவரில் யார் சமர்த்தர்? முடிவிலாய் பேரின்பத்தை நான் பெற்றேன், என்னிடமிருந்து நீ பெற்றது யாது? எம் பெருமானே ஈசா, என் உடலில் இடம் கொண்டவனே, இதற்கு நான் என்ன கைமாறு செய்வேன்? ஏதும் இல்லை.